இப்போ ஒரு ரெண்டு நாளாவே ஒரு நியூஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாய்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கு கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. பட்டு இந்த உலகன்றது எல்லாருமே வாழ்கிறதுக்காக தான். அந்த நாயை போய் இப்படி ஏன்பா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நடிகர்கள், ஒரு நடிகர் நடிகைகள் எல்லாம் வந்து ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. நாய்க்கு ஒரு வேளை நீங்கள் சாப்பாடு போட்டிங்கன்னா நன்றியோடு இருக்கும், அக்யூஸ்டை பிடிக்காம இந்த மாதிரி நாய்களை பிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாய்களுக்கு ஆதரவாக மனிதர்கள், குறிப்பாக நடிகைகள் வந்து களமிறங்கி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எத்தனையோ குழந்தைகளை வெறிநாய்கள் உதறி எடுத்திருக்கக்கூடிய பல வீடியோக்கள் எல்லாம் நம்ம இன்ஸ்டால தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் கோர்ட் இப்படி ஒரு அவசர கால போர்க்கால அடிப்படையில் அந்த நாய்களை அகற்ற வேண்டும்ன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது நடிகைகள், சினிமா ஆக்டர்ஸு, சீரியல் ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ப்ளூ கிராஸு, விலங்குகளுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய சட்டம்ன்ற பெயர்ல மனித உயிர்களுக்கான சேதங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு மறந்துடுறாங்க. கார்ல போற உங்களுக்கு நிச்சயமாக இரவு நேரங்கள்ல அல்லது அவசர நேரங்கள்ல வண்டியிலையோ அல்லது தனியாக நடந்து செல்லக்கூடிய தனி மனிதனுடைய அச்சத்தை பத்தி உங்களுக்கு தெரிய போறது இல்லை. நீங்க வந்து சோசியல் மீடியால ஒரு வீடியோ போடுறதுக்காக ரோட்ல இருக்கிற ஏதோ ஒரு ரெண்டு மூணு நாய்க்கு சாப்பாடு ஊட்டிட்டீங்கன்னா நீங்க மிருகங்கள் மீது பேரன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று அதற்கு அர்த்தம் எடுத்துக்க முடியாது. வீட்டுல நாயை வளர்த்துட்டு தெருவில் இருக்கிற நாயையும் நீங்க அந்த கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடாது. குழந்தைகளுடைய பாதுகாப்பு மிக முக்கியம், பெண்களுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். இரவு நேரங்கள்ல இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ போன்ற வண்டிகள்ல ஓட்டிட்டு வரவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அது எவ்வளவு ஒரு சிரமமான ஒரு விஷயம்னு. கவர்மெண்ட்டு ஊசி போட்டு தடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. கவர்மெண்ட்டுக்கு ஒன்றும் ஒத்துழைங்க, இல்லைன்னா வாயை மூடிட்டு பொத்திட்டு இருந்துருங்க. தயவு செஞ்சு இந்த விலங்குகளுக்கு நாங்கள் வந்து கருணை காட்டுறோம் அப்படின்ற பேர்ல எல்லா மக்களுடைய சாபத்தை வாங்கி கொட்டிக்காதீங்க. உங்க வீட்டுல நாய் வளர்த்துக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. உங்க தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்க சாப்பாடு போடுங்க, பிஸ்கெட் போடுங்க, நல்லா வளர்த்துக்கோங்க. ஆனா இந்த ஒட்டுமொத்த சட்டத்தையும் தடை செய்யணும் அப்படின்ற முட்டாள்தனமான எந்த கோரிக்கைகளையும் வைத்து உங்களை நீங்கள் மடையரா ஆக்கிக்காதீங்க. எத்தனை மனித உயிர்கள் போகுது, அந்த மனித உயிர்களை பத்திலாம் உங்களுக்கு கவலை கிடையாது. அதை மனிதனை கடிச்சு கொதற அந்த நாய்க்காக வந்து நிற்கக்கூடிய எந்த யாருமே அது பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்காக வந்து நின்னு பேசணுன்ற அறிவு கூட இல்லாம இருக்கு. பொதுமக்களுடைய பாதுகாப்பு என்னவோ அதைத்தான் அரசு முன்னெடுக்க வேண்டும், அதைத்தான் முன்னெடுத்திருக்கிறது. நாங்க ரொம்ப அறிவாளி, விலங்குகள் மீது அதிகம் இரக்கம் கொண்டவர்கள் அப்படின்னு நீங்க வீடியோக்கு முன்னாடி அழுது சீன் போடுறதுனால நீங்க உண்மையிலேயே யாருன்றது தான் தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் பல கற்பழிப்புகளால், விபத்துகளால் கொலை செய்யப்பட்ட விபத்துக்குண்டான